இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வில்லன் வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்துடுவான். வில்லன் வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டானிக் ஹீரோயினோட வீட்டில் வந்து பூந்துடுவான். பூந்து அவங்கள வந்து கட்டி போட்டு அவங்களோட வந்து லவ் பண்ணுறது. அந்த பொண்ணு வந்து ஹஸ்பண்டை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவான் அந்த குழந்த வந்து பிறக்காதனால. அதனால் அந்த வில்லன் வந்து அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இங்கே இருக்க அந்த ஹீரோயினுமே அபகரிக்க பார்ப்பான். அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க கூட இருக்க பையனையும் வந்து அபகரிக்க பார்ப்பான். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து உடம்புல அடிபட்டிருக்கு, அந்த காயத்தை வந்து சரி செஞ்சுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் வந்து மிரட்டுவான். அதனால் அவங்க வீட்டில் எனக்கு தங்குறதுக்கு வந்து இடம் கொடுக்கணும், நான் வந்து இங்கே இருக்கேன்ட்டு வந்து யாருக்கிட்டையுமே வெளியில் சொல்லக்கூடாது, போலீஸ்கிட்டையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு வந்து கட்டி போடுவான். அப்புறம் இவங்க ஹீரோயினையும் வந்து மிரட்டுவான். மிரட்டிட்டு வந்து யார் வந்தாலுமே வந்து இந்த மாதிரி வந்து அவன் கழுத்தை பிடிச்சிட்டு மிரட்டிகிட்ருப்பான், யார்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்லக்கூடாதுன்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட வந்து ஐக்கியமாக ஆரம்பிப்பான். அவன் வீட்டுக்குள்ளேயே ஹீரோயினோட வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறது. கடைசியில் ஹீரோயினே வந்து தன் வசம் வந்து கொண்டு வந்து ஹீரோயினை மயக்கிடுறான். ஹீரோயினை மயக்கி வந்து தனக்கு தானாகவே ஒரு பொம்மையை சொந்தமாக அடைஞ்சிக்கிற மாதிரி ஒரு பொம்மைக்கிட்ட வந்து விளையாடுற மாதிரி விளையாடுறான் ஹீரோயின்கிட்ட. அவங்களும் வந்து இவ்வளோ வருஷமாக வந்து தனியாக விவதையாக இருக்கிறனால வந்து இந்த வில்லனோட வந்து சேர்ந்து அவங்களும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.